வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கின்றது சவுதி அரேபியாவில் பார்க்கப்பட்ட துல்ஹஜ் மாத பிறை ஜூன் பதினாறாம் திகதி ஈத் அல் அதா கொண்டாடப்படும் என்ற விசேட அறிவிப்பொன்றை முதலில் பார்த்து விடுவோம். இஸ்லாமிய மாதமான துல்ஹஜின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை இன்று நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரவு சவுதி அரேபியாவில் காணப்பட்டதாக சவுதி அரேபிய அரசு அறிவித்திருந்தனர். எனவே இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்காட்டியின் அடிப்படையில் கடைசி மாதமான துல்ஹஜ் ஜூன் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை தொடங்குகின்றது. அதன் அடிப்படையில் ஜூன் பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை அரஃபா நாள் தினமாகவும், அதற்கு அடுத்த நாள் ஜூன் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈத் அல் அதா பெருநாள் கொண்டாடப்படும். இஸ்லாமியர்களின் இரண்டு பெரிய பண்டிகைகளில் ஒன்றான ஈத் அல் அதா என்பது இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபி தனது மகன் இஸ்ல இஸ்மாயிலை இறைவனின் கட்டளைப்படி தியாகம் செய்ய விரும்பியதை நினைவுபடுத்தும் தியாகத் திருநாளாக உலக முஸ்லிம்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. சீட தகவல் என்னவென்றால், குவைத் ஐக்கிய அரபு அமீரகமும் சவுதி அரேபியாவை பின்பற்றும் என்பதனால் அமீரகத்திலும் குவைத்திலும் இந்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கா மற்றும் மதீனாவில் யும்மா அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் மக்கா மதீனா பகுதிகளில் நிலவும் கடுமையான வெப்பத்தை கருத்தில் கொண்டு இரண்டு புனித மசூதிகளிலும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் யும்மா தொழுகையில் ஹுத்பா பிரசங்கம், தொழுகை ஆகியவற்றின் நேரங்களை சுருக்கிக் கொள்ளுமாறு இரண்டு புனித மசூதிகளின் விவகாரங்களின் பிரசிடென்ட்ஸ் அப்துல் ரஹ்மான் அல் சுதீசி அவர்கள் இமாம்களை கேட்டு நிற்கின்றார். கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு கோடை வெப்பம் கடுமையாக இருக்கும் என்று தேசிய வானிலை மையம் அறிவித்திருக்கின்றனர். இதையொட்டி ஜித்தாவில் இருக்கும் இந்தியன் சர்வதேச பள்ளி ஹஜ் விடுமுறைக்கு பிறகு ஜூன் இருபத்தி மூன்றாம் திகதி திறக்க இருந்ததை ஜூலை நான்காம் திகதி வரை மாற்றியமைத்துள்ளனர். இடைப்பட்ட பனிரெண்டு நாட்களும் ஹேஜி மூலம் எட்டாம் வகுப்பு வரை ஆன்லைன் வகுப்புகள் நடக்கும். ஒன்பது தொடக்கம் பன்னிரண்டு வரையுள்ள மாணவர்களுக்கு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் முறையில் வகுப்புகள் இணைந்து வகுப்புகள் நடக்கும் என்று பள்ளி நிர்வாகம் அறிவிக்கின்றனர். உங்கள் விசிட்டிங் விசா காலாவதியாகின்றதா? உங்கள் பஹ்ரனுக்கு அழைத்து சென்று சவுதி அரேபியாவில் விசாவை ரெனிவல் செய்து தருகின்றார்கள். பஹ்ரன் விசாவுக்கு காத்திருக்க தேவையில்லை. பஹ்ரன் ஆன் அரைவல் விசா நபர் ஒருவருக்கு நூற்றி ஐம்பது ரியால் மட்டுமே. போக்குவரத்து செலவுகள் உட்பட முன்னூறு ரியால் இரண்டு பேருக்கு. குடும்பத்தினருக்கு சிறப்பு தள்ளுபடி விலை. போக்குவரத்து வாகனங்கள் மட்டும் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று.
சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் சூரரைப்போற்று நிகழ்வு கலந்து கொள்ள தமாம் நகருக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பட்டிமன்ற புகழ் ராஜா அவர்களை தமாம் விமான நிலையத்தில் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற தருணம் இது. சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பெருமையுடன் பட்டிமன்றம். பெரிதும் சவாலாக இருப்பது பிள்ளைகள் வளர்ப்பதா பெற்றோரை பராமரிப்பதா என்ற அடிப்படையில் ஜூன் ஏழாம் திகதி மாலை ஐந்து மணிக்கு இடம்பெற இருக்கிறது. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இதன் விவரங்களை தந்திருக்கின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் நியமன அறிவித்தல் தொடர்பான அறிவிப்பொன்றையும் பார்த்து விடுவோம். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் கிழக்கு மண்டல தலைவராக இதுவரை பணியாற்றி வந்த முகமது நூச் அவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகின்றார். திரு சரவணவன் பெரியசாமி தமிழ் கலாச்சார மையத்தின் கிழக்கு மண்டல தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். கிழக்கு மண்டல செயலராக பூவரசன் அவர்கள் நியமிக்கப்படுகின்றார். சவுதி அரேபியா கிழக்கு மண்டல தமிழ் பெருமக்கள் புதிய தலைவர் செயலாளருக்கு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டியிருக்கின்றோம். தகவல் தலைவர் செயற்குழு உறுப்பினர்கள் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளையும் பார்த்து விடுவோம். இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கிறது. இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கிறது. புதிய பயணிகள் ஓய்வறை மற்றும் செயலாக்க பகுதியை கிங் ஃபஹத் காஸ்வே திறக்கிறது. கிழக்கு மாகாண ஆளுநர் இளவரசர் தலைமையில் கிங் ஃபஹத் காஸ்வே பாலத்தின் செயல்பாட்டு பகுதியையும் புதிய பயணிகள் ஓய்வறையும் திறந்து வைத்திருக்கின்றார். அறைகளின் எண்ணிக்கை ஐம்பது வீதமாக அதிகரித்து இரண்டாயிரத்தி ஐநூறு வாகனங்கள் உயர்த்தியுள்ளனர். தரைப்பாலத்தை கடக்கும் பயணிகளின் வசதியை மேம்படுத்தவும் முந்தைய ஆண்டுகளின் பாலத்தின் நெரிசலையின் அளவையும் குறைக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. ரூம் ஒன்று வாடகைக்கு இருக்கின்றது. இடம் ஹுர்துபா எக்ஸிட் எட்டு, ரியாத், நிசான் பெட்ரோல் கம்பெனிக்கு பின்புறம். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து சைபர் ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று எழுபது சைபர் மூன்று. ரியாத்தில் உள்ள உணவகத்துக்கு புரோட்டா தோசை போட தெரிந்த நபர்கள் தேவை. சவுதி அரேபியாவில் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் மட்டும் தொடர்பிலக்கம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, புது பாஸ்போர்ட் அப்சரில் எப்படி அப்டேட் செய்வது என்று கேட்கின்றார். அப்சரில் நார்மலாக ஆட்டோமேட்டிக்காகவே அப்டேட் ஆகிவிடும். இல்லை என்றால், உங்களுக்கு அப்டேட் ஆகவில்லை என்றால் உங்களுடைய ஸ்பான்சரிடம் கொடுங்கள், அவர் செய்து தருவார். உங்கள் முதலாளி அல்லது கம்பெனி மட்டுமே அப்டேட் செய்ய முடியும் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். பெரும்பாலான நபர்களுக்கு இதுபோன்ற தவறுகள் இடம்பெறுவது வழக்கம். அவை கஃபில் ஆனவர் ஜவசத் சென்று உங்களுடைய பழைய பாஸ்போர்ட் நம்பர் ரிமூவ் செய்துவிட்டு புதிய பாஸ்போர்ட் நம்பர் ஜாயின் பண்ண வேண்டாம். ஆகவே உங்கள் பாஸ்போர்ட்டை நீங்கள் கபிலுடன் கொடுங்கள்.
பல நண்பர்களுக்கு இதுபோன்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அவர்கள் கபிலிடம்தான் கொடுத்திருக்கின்றார்கள். கபில் ஆனவர் அப்சரில் அப்டேட் பண்ணியும் விட்டிருக்கின்றார். பெரும்பாலும் யவச செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது என்று நினைக்கின்றேன். இது தொடர்பான உங்கள் கருத்துக்கள் இருந்தால் கொமெண்டில் பதிவிடுங்கள். ரியாத்தில் ஏதாவது ஹெல்பர் கடை வேலை, மசாலா இஸ்தாரா வேலை இருந்தால் வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு தரவும் என்று சொல்லி இருக்கின்றார் ஒரு நண்பர் ஒருவர். ஏதாவது வேலை இருந்தால் தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு அறுபத்தி ஐந்து பதினெட்டு. ரியாத்தில் அல் மதார் என்ற இடத்தில் தற்காலிக டிரைவர் தேவைப்படுகின்றது இரண்டு மாத காலத்துக்கு மட்டும். ஆகவே தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து எழுபது நாற்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. இன்றைய தங்க நிலவரங்களை பார்த்தால் ஒரு கிராம் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் இருநூற்றி எழுபத்தி மூன்று ரியால். ஒரு கிராம் இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரியால். இது ஒரு கொயின்ஸின் பெறுமதிகள் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். பெரும்பாலான நண்பர்களின் கேள்விகளில் ஒன்று, அதாவது விமான பயணங்கள் மேற்கொள்ளுகின்ற நேரங்களில் நாங்கள் தாயகம் செல்லும் நேரத்தில் எம் எம் தண்ணீர் எடுத்து செல்லலாமா என்று கேட்கின்றீர்கள். எம் எம் தண்ணீர் எடுத்து செல்லலாம், தாராளமாக எடுத்து செல்லலாம். அதற்கு அனுமதிக்கப்பட்ட விமானங்களும் உண்டு. அதில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அனுமதிக்கப்பட்ட விமானங்களில் ஒன்றோ. இதே நேரத்தில் எம் எம் தண்ணீர் எடுத்து சென்றால் உங்களுடைய லக்கேஜில் லக்கேஜில் சேர்த்து வரும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆகவே ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் கொமெண்டில் கேளுங்கள். இன்னும் ஒரு நாளில் விளக்கமாக பார்த்து விடுவோம். நன்றி உறவுகளே.